ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கறிக்கடை ஃபுல்லாக காலியாக இருக்கிறத இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். என்னென்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கறிக்கடைக்கார அண்ணங்கிட்ட கேட்டோம் அப்படின்னா, இல்லை தம்பி, இன்னைக்கு வழக்கத்தை விட கூட்டம் அதிகமாயிடுச்சு, வெட்டி வச்சிருந்த எல்லா ஆட்டுக்கறியுமே உடனே சேல் ஆயிடுச்சு, ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கறி ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். மட்டன் கறியை பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும், வேகிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கும். நாம பசியில் இருக்கும் போது எப்படா வேகும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி தோணிக்கிட்டே இருக்கும். இப்போ இங்கே வாங்குறதுக்கே லேட் ஆயிடுச்சுன்னா இதை வாங்கி எப்போ போய் செஞ்சு அது ரெடியாகி எப்போ சாப்பிட்றது? ஓகே, ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு. நான் வீட்டுக்கு சீக்கிரமா வந்துட்டு கறியை கொடுத்துட்டு ரெடி பண்ண சொல்லிட்டேன். ஓகே கைஸ், நாம போட்டோ ஃப்ரேம் பிசினஸ் பண்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். மொபைல்ல எடுத்த போட்டோவை போட்டோ ஃப்ரேமா ரெடி பண்ணா கிளாரிட்டியா இருக்குமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட நிறைய பேர் கேட்டீங்க. மொபைல்ல எடுத்த போட்டோவை நீங்க எங்களுக்கு அனுப்புனீங்க அப்படின்னா கிளாரிட்டியே இல்லைனாலும் அதை நாங்க கிளாரிட்டி பண்ணி HD ஃபார்மேட்டா கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் பிரிண்ட் போட்டு ஃப்ரேமா ரெடி பண்ணுவோம். ஸோ உங்களுக்கும் உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.